Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் அன்றைக்கி அவரைக்கொட்டை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய்லாம் சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இது சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா சின்னதாக ஒரு பிரிஞ்சலை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். அது கூட கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கறிவேப்பிலை, மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட மீடியம் சைஸில் 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு முறை கலந்து விட்டுட்டு இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது தக்காளி எல்லாம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து கரம் மசாலா எதுவுமே சேர்க்கலை நான். தாளிக்கும் போது மசாலா பொருள் சேர்த்துருக்கோம், அதுவே போதும். தேவைப்பட்டால் உங்களுக்கு சிக்கன் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருந்த அவரைக்கொட்டை சேர்த்துக்கலாம். இது முத்தின அவரைக்காலேருந்து உரித்து எடுத்த அவரைக்கொட்டை இது. இதை சேர்த்துட்டு இது கூட மீடியம் சைஸில் ஒரே ஒரு கத்திரிக்காய் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்னதாக 2 உருளைக்கிழங்கு அதையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குருமா எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வரட்டும்.
3 விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. இப்போ பாருங்கள், குருமா சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்தளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த அவரைக்கொட்டை குருமா. நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு, அவரைக்கொட்டை, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் அவரைக்கொட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.